ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்டில் ஒரு ஒருத்தர் ஃப்ரெண்ட் அவர் போட்டிருக்காரு, நம்ம வியூவரு என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அதாவது நான் சனி திசையில் ப்ளூ கல் மோதிரம் போட்டிருந்தேன், ஓகேங்களா? ப்ளூ கல் போட சொன்னாங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். இப்போ சனி தசை முடிஞ்சு புதன் தசை வந்துருச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த மோதிரத்தை போட்டுக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடியே நான் இதுக்கு ஒரு பதிவு போட்டிருக்கேன். சரி பரவாயில்ல, அது ரொம்ப உள்ளே போயிருக்கும், நீங்கள் இன்னொரு பதிவு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் இதுவும் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பரிகார தகடுகள், பரிகார நவரத்னங்கள், கற்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே வந்து அதாவது அந்த அது எல்லாமே வேலை செய்யும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே வேலை செய்யும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த அந்த கற்கள் வேலை செய்யணும் அப்படின்னா அதை வந்து நம்ம தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? தூண்டி விடுறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கலருக்கும் அந்த கல்லுக்கும் வந்து ஒரு டோ இது இருக்கும், மந்திரம் இருக்கும், ஓகேங்களா? அந்த மந்திரத்தை வந்து அவங்க சொல்ல சொல்ல தான் அந்த தகுடுகள்லாம், அந்த தகடுகள் அந்த கற்கள் எல்லாமே உருவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போது இந்த தகடுகள்லாம் வந்து கோயிலில் பீடம், அந்த கடவுள் இருக்கிற பீடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பீடத்துக்கு கீழே நிறைய தகடுகள் பதி புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பெரிய கோயில்கள்ல எல்லாம். அதனால தான் நமக்கு அங்கே போகும்போது ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஓகேங்களா, அது கரெக்டுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த தகடுகள் வந்து நல்லா அந்த வைப்ரேட் ஆகுற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்த டெய்லியும் அங்கே வந்து அந்த சிவாச்சாரியார்கள் எல்லாம் வந்து நிறைய மந்திரங்கள் ஓதிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மந்திரங்கள் தான் அந்த தடு தகடுகளை உருவேற்றி உருவேற்றி நமக்கு ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி அந்த மந்திரங்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த மந்திரங்கள்லாம் மந்திரத்துக்கு சக்தி இருக்கோ இல்லையோ, அந்த சத்தம் இருக்குது இல்லைங்களா, ஓம் ரீம் க்ரீம் அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அந்த சத்தங்கள் அந்த சத்தங்கள் வந்து அங்கே அந்த தகடுகளுக்கு வந்து ஒரு மகிமையை கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால தான் அங்கே போனால் நமக்கு ஒரு நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஏதோ ஃபீல் பண்ணுவோம் நம்ம. ஆனால் அந்த அந்த தகடை வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சத்தங்களை உருவாக்குற அந்த மந்திரங்கள் மாதிரி அந்த சத்தங்களை உருவாக்க நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சாதான் அந்த தகடு வந்து நமக்கு வேலை செய்யுமோ தவிர, நம்ம எதுவுமே சொல்லாமல் பேசாமல் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவும் பேசாமையே தான் இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் ப்ளூ கல் மோதிரம் போட்டிருக்கீங்க கையில் அப்படின்னா அது ரியாக்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு அந்த மந்திரங்களை வந்து சொல்லி அதை ரியாக்ட் பண்ணணும். ஓகேங்களா? அப்படியெல்லாம் நம்மளால் அது பண்ண முடியாத பட்சத்தில் அந்த அந்த கல் வந்து எந்தவித வேலையையும் செய்யவே செய்யாது. அப்படி அந்த கல் எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது அது உங்கள் கையில் இரு இருந்தாலும் ஒன்று தான், உங்கள் கையில் இல்லாமையே இருந்தாலும் ஒன்று தான். ஓகேங்களா? அதனால் எப்போவுமே நம்மளால் அந்த மந்திரங்கள்லாம் சொல்ல முடியும்னா தான் நம்ம அந்த கல்லை வாங்கி போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று இது. ரெண்டாவது, அப் இதை வந்து சொல்கிறது தான். இதை வந்து எனக்கு வந்து ச ஒரு சிலர்கிட்ட நான் இந்த தகுடெல்லாம் எப்படி வேலை செய்யும், கல்லெல்லாம் எப்படி வேலை செய்யும்னு கேட்டப்போ அவங்க இதை எனக்கு சொன்னாங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நான் எங்கேயும் இதை பரிச்சத்தெல்லாம் பார்க்கல. அந்த கல் வாங்கி போட்டு ஓம் க்ரீம் ரீம் அப்படின்னெல்லாம் நான் சொல்லி அது நடக்குதா நடக்கலையா அப்படின்னெல்லாம் என் பார்க்கவும் இல்லை. அப்படி ஒரு ஐடியாவும் எனக்கு கிடையாது. நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கல், இந்த தகுடு அதெல்லாம் நமக்கு விற்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து எப்படி இருக்காங்க? உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லி அந்த கல்லை விற்றுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்களா? இந்த நகைக்கடைக்காரங்க தான் இந்த கல்லெல்லாம் சேல் பண்ணுறாங்க. அந்த கல் நகை செஞ்சு மோதிரம் செஞ்சு உங்களுக்கு விரலுக்கு அவங்க போட்டு விடுறாங்க. அவங்க அவங்க வந்து அப்படி கோடீஸ்வரங்களாக இருக்காங்களா? அதெல்லாம் போட்டிருக்காங்களா? அப்போது அடுத்தது இன்னொன்று, நீங்கள் வந்து சனி தசை இப்போ நீங்கள் ப்ளூ இன்ன இவ்வளோ நாள் கல் போட்டிருந்தீங்க இல்லையா, உங்களுக்கு சிறப்பாக இருந்ததா? அந்த தசை எப்படி இருந்தது அப்படின்னெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதா? உங்களுக்கு அதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதா? கல் போட்டதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, கல் போட்டதுக்கப்புறம் எப்படி இருந்தது அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதா அப்படின்னு பாருங்கள். அப்படி உங்களுக்கு சரியாக இருந்தது, கல் போட்டதுக்கப்புறம் ஏதோ நடந்துச்சு எனக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இப்போவும் போய் புதன் தசைக்கான கல்லை வாங்கி போட்டுருங்க. ஏதோ நடக்குது இல்லை, நடந்ததுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இல்லை ஏதோ நடக்கலைப்பா, கல் போட்டும் என் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ புதன் தசைக்கு போடாதீங்க, அவ்வளவுதான். போட்டு பார்த்துட்டீங்கல்ல ஒரு தடவை, அது உங்களுக்கு ஏதாவது ஒரு இது கொடுத்துருந்துச்சு அப்படின்னா சரி, அதை மேலே நம்பிக்கை வைங்க, போய் இன்னொன்று வாங்கி புதனுக்காக ஒன்று போடுங்க, அது மேலேயும் நம்பிக்கை வைங்க, அது பாட்டுக்கு நடக்கும். இல்லை நம்பிக்கை இல்லை உங்களுக்கு அது சரியாக நடக்கலைன்னா அப்போ விட்டுருங்க, எதுவுமே போட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒன்று. இன்னொன்று, எப்போவுமே இப்போ சனி தசையே இருக்கட்டும், சனி தசையில் சனி புத்தி மூணு வருஷங்கள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சனி தசை பத்தொன்பது வருடங்கள். அந்த சனி தசையில் முதல் புத்தி சனி புத்தி தான் வரும். அது வந்து மூணு வருஷம் இருக்கும். ஓகேங்களா? சனி புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் சனி தசை சனி புத்தி அந்த ஒரு பீரியட் மட்டும்தான் இருக்கும், மூணே மூணு வருஷம். அதுக்கப்புறமே சனி தசையில் புதன் புத்தி வந்துடும். இப்போ புதன் புத்தி வந்துச்சுன்னா அங்கே உங்களுக்கு சனி கூட புதனும் சேர்ந்து தான் வேலை செய்வார். ஓகேங்களா? அந்த புதன் புத்தியில் புதன் அந்தரமும் இருக்கும், அதுக்கப்புறம் கேது அந்தரம் வந்துடும். ஓகேங்களா? அப்போது கேதுவும் உங்களுக்கு வேலை செய்யும். கேது புதன் சனி மூணுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் சனிக்கு மட்டும் பிரீத்தி செஞ்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டாவது, இந்த சனி தசையில் சனி தசை நல்ல வீரியமாக இருந்தால் சனி நிறைய வேலை செய்யும், புதன் கம்மியாக செய்யும். இல்லை புதன் வீரியமாக இருந்துருச்சுன்னா சனியை அமுத்திட்டு புதன் வேலை செய்யும். இல்லை இந்த சனியும் புதனையும் விட கேது ரொம்ப வீரியமாக இருக்குது அப்படின்னா கேது அந்த நேரத்தில் கேது தான் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கல்லே போட்டாலும் அந்த க சனி வந்து வீரியம் குறைவாக இருந்தது அப்படின்னா சனி எந்த வேலையும் செய்யாது, பேசாமல் தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நமக்கு தசை புத்தி அந்தரம் அப்படின்னு நடக்குது இல்லைங்களா? அதில் எது நமக்கு வீரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் அந்த வேலைகள் தான் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் ஒரு தசைக்கு மட்டும் கல் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ஜாதகத்தில் ஒம்பது கிரகங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகம் உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறத முதல்ல சிறப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அந்த நல்லது செய்ய கிர கிரகத்தை தான் நம்ம ஏதோ ஒரு கல்லை போட்டோ இல்லை என்ன போட்டோ தூண்டி விடணுமோ தவிர, நான் அந்த கிரகம் ஏதாவது நம்மளுக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகத்தை நீங்கள் தூண்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வ கெடுதல் தான் நிறைய நடக்கும். ஓகேங்களா? அதனால் எப்போவுமே நல்லது நம்ம ஜாதகத்தில் எது நல்லது செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த நல்லது செய்யக்கூடிய கிரகத்தை மட்டும்தான் தூண்டி விடணும். வேறு கிரகங்களுக்கு பக்கத்துலேயே நீங்கள் போகக்கூடாது. அப்படி போனீங்க அப்படின்னா அந்த கெட்டது செய்யக்கூடிய கிரகங்களும் சேர்ந்து தூண்டிட்டு அந்த கிரகங்களை தூண்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் நிறைய நடக்கும். முதல்ல கணிச்சுக்கணும், உங்கள் ஜாதகத்தில் எது உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கதி கணிச்சுக்கணும். ஓகேங்களா? இது இது வந்து ஒருத்தர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவர், அவர் கேட்டார். அவரோட பசங்களுக்கும் பசங்க நாலு பேர்த்துக்கும் ஃபேமிலிக்கு பார்த்தாரு. அவர் கேட்டார் கரெக்டாக, மேடம் எந்த கிரக நிலையில் என் பசங்க வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க? என் அது அப் ஜோதிடமே அவர் அப்படி தான் கேட்டார். எப்போ நல்லாயிருக்கும், என்ன நல்லாயிருக்கும், வேலை கிடைக்குமா, கல்யாணம் ஆகுமா, அதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. எந்த கிரக நேரத்தில் என் பசங்க நல்லா இருப்பாங்க, எந்த நேரம் அவங்களுக்கு சிறப்பு இல்லாமல் இருக்குன்னு சொல்லுங்கள், அந்த நேரத்தில் நாங்கள் பத்திரமா இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜாதகமே அப்படி கேட்டார். அவ்வளோ சிறப்பாக சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஜாதகத்தில் எதுவுமே தெரிஞ்சு தெரிஞ்சுக்காம ஜோதிடர்கள் என்ன சொன்னாலும் செய்யறதுன்னு சொல்லியும் நிறைய பேர் இருக்கீங்க. நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை மாற்றிக்கணும். ஓகேங்களா? யார் எந்த நேரமாக இருந்தாலும் ஜோதிடர்கள் கிட்ட போனீங்க அப்படின்னா முதல்ல எனக்கு எந்த கிரகம் சிறப்பாக இருக்குது, எந்த கிரகம் சரியில்லாமல் இருக்குது, அந்த சிறப்பான கிரகத்தோட நேரம் எப்போ வருது, அந்த சரியில்லாத கிரகத்தோட நேரம் எப்போ வருது அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் ஜோதிடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமோ தவிர இந்த கல் போடுறது, தகர இந்த தகுடு வைக்கிறது, பரிகாரங்கள் பண்ணுறதெல்லாம் தேவையே இல்லாதது. அது உங்களை பெரிய அளவுக்கெல்லாம் உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தயவு செஞ்சு எந்த வித பரிகாரங்களும் செய்யவே செய்யாதீங்க. பரிகாரம் எந்த மாற்றத்தையும் கொடுக்கவே கொடுக்காது. ஓகேங்களா? அதை நம்புறதையே விட்டுருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.